Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து TEA TIME EXAM TIPSல 451வது பார்ட்டில் இருக்க கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா செலவாணி. இந்த டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் தான் வந்து நம்ம நோட் பண்ண போகிறோம். சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்திய நாட்டின் செலவாணியின் பெயர் வந்து ரூபாய். இந்திய நாட்டினுடைய செலவாணி பெயர் ரூபாய். இங்கிலாந்து நாட்டினுடைய செலவாணி பெயர் வந்து பவுண்ட். பவுண்டில் அப்படின்னு பணத்தை வந்து எந்த நாட்டில் வந்து சொல்லுவாங்கன்னா இங்கிலாந்தில். ஐரோப்பிய ஒன்றிய நாட்டினுடைய பணப்பெயர் வந்து யூரோ. ஐரோப்பிய ஒன்றிய செலவாணியின் பெயர் யூரோ. கனடா நாட்டின் செலவாணியின் பெயர் டாலர். கனடா நாட்டின் செலவாணி பெயர் டாலர். ஜப்பான் நாட்டின் செலவாணியின் பெயர் யென். ஜப்பான் நாட்டின் செலவாணியின் பெயர் யென். சீன நாட்டின் செலவாணியின் பெயர் யுவான். சீன நாட்டின் செலவாணி பெயர் வந்து யுவான். சவுதி அரேபியாவின் செலவாணி பெயர் ரியால். சவுதி அரேபியாவின் செலவாணி பெயர் வந்து ரியால். ஆஸ்திரேலியாவின் செலவாணி டாலர். மலேசிய நாட்டின் செலவாணி பெயர் ரிங்கிட். பாகிஸ்தான் நாட்டின் செலவாணி பெயர் ரூபாய். இலங்கை நாட்டின் செலவாணி பெயர் ரூபாய். இந்த வீடியோ TEA TIME EXAM TIPSல 451வது பார்ட்டில் இருந்த கொஸ்டின்ஸ் தான் பார்த்தோம். இதுக்கு முன்னாடி 450வது பார்ட் வரையும் TEA TIME EXAM tips வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நம்ம முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாமே TEA TIME EXAM TIPSல வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இனி வரும் வீடியோஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோஸ் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக படிச்சிருந்தீங்கன்னா ரீகால் பண்ணிக்கலாம், படிக்கலைனாலும் படிச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு வீடியோஸ் வந்து தொடர்ந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.